பிரதமர் கரணிக்கு வைக்கப்பட்டுள்ள இலக்கு பெரும் குழப்பத்தில் அனுர அரசாங்கம். தங்காலையில் மீட்கப்பட்டது பெரும் தொகையான போதைப்பொருள், வெளியிட்டப்பட்டுள்ள அதிர்ச்சி தகவல். அனுரவுக்கு விரைவில் தண்டனை கிடைக்கும் என்கிறார் கம்மன் பில. மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள். நாகர்கோயில் மகாவித்தியாலய மாணவர் படுகொலை நினைவேந்தல் நிகழ்வில் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுப்பு. mahinda தொடர்பில் அனுரவுக்கு சீனாவின் எச்சரிக்கை. வடக்கு கல்வி அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் மூலம் பாடம் புகட்டிய வேம்படி மகளிர் பாடசாலை. அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் யாழில் அனுர தரப்பு அறிவிப்பு. தற்போதைய அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருடம் பூர்த்தியாகியுள்ளது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் தாம் நிறைவேற்றி தருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா? உண்மையில் அப்படி நடந்துள்ளதா அல்லது வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டன என்பது போல் அரசாங்கம் பாசாங்கு காட்டிக் கொண்டிருக்கிறதா என அரசியல் பரப்பில் கேள்விகளும் ஆய்வுகளும் எழுந்த வண்ணமுள்ளன. இந்த நிலையில் அனுர அரசாங்கம் உள்ளக காரணிகள் மட்டுமன்றி புற காரணிகளாலும் பெரிதும் நெருக்கடியில் உள்ளதாக அரசியல் ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பிரதமர் ஹரணியை இந்தியா குறிவைத்துள்ளதாகவும் அருஸ் மேலும் தெரிவித்துள்ளார். தங்காலையில் நேற்று 3 லொரிகளில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு 9,888 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி 3 லொரிகளில் இருந்து 284 கிலோகிராம் கெரோயின் மற்றும் 420 கிலோகிராம் கிறிஸ்டல் மெத்தம்பெட்டமைன் ஐஸ் உட்பட மொத்தம் 705 கிலோகிராம் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வாகனங்களில் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்களும் கல்கிசை, மீட்டியாகொட மற்றும் எல்பிட்டிய பகுதியில் வைத்து விசாரணைக்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் தரப்பு தகவல்களின்படி இலங்கையில் இதுவரை தரைப்பகுதியில் மீட்கப்பட்ட அதிகளவான போதைப்பொருள் தொகை இது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான தகவல்களில் போலியான விவரங்களை சேர்த்தல் அல்லது உண்மையை மறைத்தல் குற்றமாகும் என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். ஆகவே ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் எதிர்காலத்தில் இதற்கு தண்டனை பெறக்கூடும் என்று அவர் குறிப்பிட்டார். 2024 2025 ஆண்டு காலப்பகுதியில் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான சில தகவல்கள் வெளிப்படுத்தப்படவில்லை என்று அவர் கூறினார். அத்துடன் ஜனாதிபதி பயணச் செலவுகள் தொடர்பான விவரங்கள் மறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த அரசாங்கத்தின் ஆட்சியில் நாட்டில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் அரசியல் பழிவாங்கல்கள் மட்டுமே முன்னிலையில் உள்ளதாகவும் அவர் இதன் பொழுது விமர்சித்துள்ளார். யாழ்ப்பாணம் மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்பகட்ட பணியின் போது துப்பாக்கி ரவைகள் கடந்த 20ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டன. ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டைதீவு பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்பகட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்று முன்தினம் T56 ரக துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொடர்பான தகவல்கள் ஊர்காவற்றுறை போலீசாருக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விடயம் தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதுக்கிணங்க விடயம் தொடர்பாக ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் நேற்று ரவைகளை மீட்டெடுப்பதற்கான அனுமதியை கோரினர். அதற்கிணங்க ஊர்காவற்றுறை நீதிமன்ற உத்தரவுக்கு ஏற்ப ரவைகள் மீட்கப்பட்டதோடு சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோயில் மகாவித்தியாலயத்தில் இலங்கை விமானப்படை மேற்கொண்ட விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட 21 மாணவர்களின் 30வது ஆண்டு நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. நேற்று காலை உணர்வுபூர்வமாக நாகர்கோயில் மகா வித்தியாலயத்தில் அமைந்துள்ள நினைவாலயத்தில் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்த குழந்தை செல்வங்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், மாணவர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இருப்பினும் ஊடகவியலாளர்கள் குறித்த நிகழ்வில் செய்தி சேகரிக்க வலய கல்வி பணிப்பாளர் அனுமதிக்கவில்லை என்று காரணம் காட்டி ஊடகவியலாளர்கள் வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வடமராட்சி வலய கல்வி பணிப்பாளரிடம் ஊடகவியலாளர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளனர். இந்நிலையில் தன்னால் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்படவில்லை என்றும் பாடசாலை அதிபரிடம் தான் அனுமதிக்குமாறு தொலைபேசியில் தெரிவிப்பதாக குறிப்பிட்ட நிலையில் நாகர்கோயில் மகாவித்தியாலய அதிபரால் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேவேளை அதிபரின் உறவினரான வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த யூடியூபர் ஒருவருக்கு நினைவேந்தல் நிகழ்வுகளில் செய்தி சேகரிக்க அனுமதிக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கை அரசாங்கத்துக்கு சீனா இதுவரை பெரிதாக நிதியுதவி செய்யவில்லை. இவ்வாறு இருக்கையில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீனா ஒரு மறைமுக எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை துன்புறுத்த வேண்டாம் என்பது அந்த எச்சரிக்கையாகும். இதேவேளை அனுர அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்து முன்னாள் ஜனாதிபதி ranil மீது நடவடிக்கை எடுத்ததாக கூறப்பட்டுள்ளது. எனினும் சீனாவின் எச்சரிக்கை காரணமாக mahinda மீது நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் ஏதாவது ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை அனுர அரசு ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான mahinda ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரை முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதையும் செய்யாமல் அரசாங்கம் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்துள்ளது. இன்னும் 4 வருடங்களும் இப்படியே கடத்தப்படும் என்று நான் நம்புகிறேன். ranil விக்ரமசிங்கவை அரசாங்கம் கைது செய்து 2 நாட்களில் ஏன் விடுவித்தது? முடிந்தால் mahinda, கோட்டா ஆகியோரை கைது செய்து பாருங்கள் என்று தெரிவித்தார். வடக்கு மாகாண கல்வித் திணைக்கள அதிகாரிகள் மூவருக்கு எதிராக நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. மாகாண மட்ட தமிழ் தின போட்டி நிகழ்ச்சியில் பக்கச்சார்பாக நடந்து கொண்டமை தொடர்பில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவை வடக்கு மாகாண உயர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. மாகாண மட்ட தமிழ் தின போட்டியில் சங்கீத போட்டியில் வேம்படி மகளிர் கல்லூரி 2ஆம் இடத்தை பெற்றது. ஹாட்லி கல்லூரி முதலிடத்தை பெற்றுக் கொண்டதாக நடுவர் குழுவால் அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் சுற்று நிருபத்தில் குறிப்பிட்டபடி ஹாட்லி கல்லூரி மாணவர்கள் பாடிய பாடலில் பதவர்ணம் காணப்படாதால் குறித்த போட்டியில் இருந்து அவர்கள் தகுதி நீக்கம் செய்து தமக்கு முதலிடம் தரப்பட வேண்டும் என்று மகளிர் கல்லூரி அதிபரால் மாகாண கல்வி திணைக்களத்துக்கு மேன்முறையீடு செய்யப்பட்டது. போட்டி மேன்முறையீடு சபை தலைவர் மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளர் லாவணியா, தமிழ் பாட பிரதி கல்வி பணிப்பாளர் கவிதா மற்றும் அப்போதைய மாகாண கல்வி பணிப்பாளர் ஃப்ரெல்லி ஆகியோரால் குறித்த மேன்முறையீடு எவ்வித நடுநிலையான விசாரணையும் இன்றி நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஹார்ட்லி கல்லூரி சார்பில் பங்கு பெற்றிய அணியில் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தில் கடமையாற்றும் 2 பிரதி கல்வி பணிப்பாளர்களின் பிள்ளைகள் மற்றும் வலய கல்வி பணிப்பாளர் ஒருவரின் பிள்ளை பங்கு பற்றியதால் இவ்வாறான பக்கச்சார்பான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக என்ற சந்தேகம் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு எழுந்துள்ளது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோரால் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. மாகாண கல்வி அதிகாரிகள் லாவண்யா மற்றும் கவிதா ஆகியோரின் செயற்பாடு பக்கச்சார்பாக காணப்படுவதாக தீர்ப்பில் தெரிவித்ததோடு இனிவரும் காலங்களில் மாணவர்கள் சார்பில் நடைபெறும் எந்த போட்டி நிகழ்ச்சிகளிலும் இவர்கள் பணியாற்றக்கூடாது என்று நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்த முயற்சி செய்வோம் என தொழில் பிரதி அமைச்சர் mahinda ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் 3 தேர்தல்களை நடத்தியுள்ளது. தற்போது நாட்டில் பல அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டுள்ளன. அவற்றுக்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முயற்சி செய்வோம் என தொழில் பிரதி அமைச்சர் mahinda ஜெயசிங்க தெரிவித்தார். இந்த நிகழ்வில் சிவரஞ்சனி மு. நாகேந்திரன், வடமாகாண அலுவலக உதவி தொழில் ஆணையாளர் ஜு அண்டன் தனேஷ், யாழ் மாவட்ட உதவி தொழில் ஆணையாளர், யாழ் மாவட்ட தொழில் திணைக்கள அதிகாரிகள், நடமாடும் சபையை பெற வந்த பயனாளிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். மலையகத்தில் தொழிற்சங்க பலம் வைத்துள்ள தொழிற்சங்கங்கள் செய்ய முடியாத வேலையை இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கம் நீதிமன்றத்தினூடாக தீர்வு பெற்றுக் கொடுத்துள்ளதாக மலையக மக்கள் சக்தியின் தலைவர் ராமன் செந்தூரன் தெரிவித்துள்ளார். கொட்டக்கலை கொமர்சல் பகுதியில் கடந்த 21ஆம் தேதி மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மிக நீண்ட கால இழுபற நிலையில் காணப்பட்ட தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு உயர் நீதிமன்றம் தொழில் அமைச்சினூடாக கம்பெனிகளுடன் பேசி நியாயமான சம்பளத்தை எதிர்வரும் நவம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னர் பெற்றுத் தருவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது உண்மையில் தொழிலாளர்களுக்கு கிடைத்த மிக பெரும் வெற்றியாகும். இவ்வாறான வழக்கை தொடுத்து தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுத்ததற்காக மலையக மக்கள் சக்தி என்ற ரீதியில் இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்துக்கு பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மலையகத்தில் தோட்ட தொழிலாளர்களை அடிப்படையாக கொண்டு பல தொழிற்சங்கங்கள் இருக்கிறது. குறிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தொழிலாளர் தேசிய சங்கம், மலையக மக்கள் முன்னணி ஆளுமையுள்ள பலமிக்க தொழிற்சங்கங்களாக காணப்படுகிறது. தொழிற்சங்கத்தை வைத்து அரசியல் செய்வதால் மாறி மாறி இவர்கள் வரும் போதெல்லாம் தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டு தொழிலாளர்களின் உண்மையான பிரச்சனையான சம்பள பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை என்றும் குற்றம் சுமத்தப்படுகின்றது.